கம்பெனி நேம் வந்து Venus Marketing. என் பேர் கார்த்திக்கு. இது வந்து ஆயில் இல்லாமல் பொரிக்கிறதுங்க. இது வீட்டில் பொரிக்கிற அப்பளம், வத்தல், வடகம் எதுவாக இருந்தாலும் உள்ளே போட்டிங்கன்னா 30-40 செகண்டில் பொரிச்சிடும். உள்ளே போடுங்க, ஒரு 30 செகண்ட் தான். இதில் எல்லாமே பண்ணிக்கலாம் உங்களுக்கு. வேர்க்கடலை வறுக்கிறது, பானிபூரி பண்ணுறது, பச்சை உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 30 செகண்ட் தாங்க ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், வத்தல் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. மேலே வரும்போது லைட்டாக ஹோல்ட் பண்ணிங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடும். ரோஸ்ட் ஆனோடனே குச்சை எடுத்துட்டிங்கன்னா அந்த குச்சை வச்சு லைட்டாக ஹோல்ட் பண்ணுங்கள். நல்லா ரோஸ்ட் ஆனவுடனே குச்சை லைட்டாக ஸ்டர் பண்ணி விட்டிங்கன்னா வெளியே வந்துடும்.
வித்தவுட் ஆயிலுங்களா?
வித்தவுட் ஆயில், ஆயிலே கிடையாது. ஆயிலில் சாப்பிட்டா கொலஸ்ட்ராலு, இதே போல் ப்ராப்ளம் இருக்குது. பானிபூரியெல்லாம் பண்ணலாங்க, பாப்கார்ன் பண்ணலாம். சோளம் போட்டிங்கன்னா popcorn, masala, butter popcorn, sweet popcorn எல்லாமே பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதில் பச்சை உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டால் French Fries பண்ணிக்கலாம். ப்ரெட்டெல்லாம் டோஸ்ட் பண்ணிக்கலாம், ரஸ்க் பண்ணிக்கலாம், அப்பளம் பண்ணிக்கலாம். அப்பளம், வத்தல், வடகம் எது வேணாலும் நீங்கள் என்ன போடாத பொரிச்சிக்கலாங்க. அப்புறம் நான்வெஜ் கூட இதே போல் பண்ணுறவங்க சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பு காரம் தடவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா போதும். நான்வெஜ்லாம் தந்தூரி அடுப்பில் சுடுற மாதிரி சுட்டுக்கலாம் உங்களுக்கு. பாருங்கள், பானிபூரி பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இந்த மிஷின் வேணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து 9962880335. இதான் என் நம்பரு. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்டு ஏதாவது மிஷின் வேணும் எதாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். தென் நிலக்கடலாம் பாருங்கள், அருமையாக வறுத்துரும். நிலக்கடலை, பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு வறுக்கிறது, உப்பு கடலை எல்லாமே நீங்கள் இதில் வறுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, சரிங்க. பாப்கார்ன் பண்ணி காட்டுறீங்களா?
பாப்கார்ன் ஒரு 1.5 நிமிஷம் ஆகுங்க.
ஃப்ளேவர்லாம் கூட போட்டு பண்ணிக்கலாம் இல்லைங்க?
ஆமாம், இதில் மசாலா வேணால் இதில் உப்பு காரம்லாம் தடவிட்டு போட்டால் மசாலா. பட்டர் பாப்கார்ன் வேணால் பட்டர் பாப்கார்ன் பண்ணிக்கலாம். ஸ்வீட் பாப்கார்னு என்ன டேஸ்ட் வேணாலும் நீங்கள் இதில் பண்ணிக்கலாங்க. ஒரு லெமன் ஜூஸை புழிஞ்சு உப்பு காரம் தடவிட்டு உள்ளே போட்டிங்கன்னா லெமன் டேஸ்ட்டில் இருக்கும் பாப்கார்னு. சால்ட் வாட்டர் போட்டிங்கன்னா சால்ட் வாட்டரை டிப் பண்ணி தெளிச்சுட்டு போட்டிங்கன்னா சால்ட்டு பாப்கார்னு. பானிபூரியில் இப்போ சூடு ஆறணுன்னே இதே போல் மொறு மொறுன்னு இருக்கும் பானிபூரி. அதில் இந்த வத்தல்லாம் பொரிக்கலாம். அந்த கொத்தவரங்காய், மோர் மிளகா, பாவக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல்.
சரிங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது 2590. இங்கே டிஸ்கவுண்ட் பண்ணி 1990 கொடுக்குறோம் சார் இது.
1900.
ஆமாங்க, 2000 ருபீஸ்க்கு 10 ருபீஸ் கம்மி, வித் ஃப்ரீ டெலிவரி எங்கே வேணாலும். ஓகே, இந்த பாப்கார்ன் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
ஓ, அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சுங்களா?
சரி, அது இது மட்டும் நான் சொல்லிட்டேன் பார்த்து நல்ல.
ஆ ஓகே.
ஏன்னா ஓகேங்களா,
ஆ ஓகே.
அது வெடிச்சு அப்படியே வெளியில் வந்துடும் இல்லைங்களா?
அவ்வளோதான் சார், ரெடி ஆயிடுச்சு.
அதுவே பொரிஞ்சு வெளியில் வந்துடுங்களா?
அவ்வளோதாங்க, அதுவே பொரிச்சு வெளியே கொட்டிடும்.
எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை இல்லைங்களா?
ஆமாங்க, டேஸ்ட் பாருங்க.
இது என்ன ரேட்டு வரும்?
இது 2000.
கரண்ட் இருந்தா போதும் இல்லைங்களா?
கரண்ட் இருந்தால் போதும்.
என்ன பாத்திரம் கூடுறியா? இது எந்த இல்லடா, இல்ல அங்க விலையேறது இல்ல.
இது வந்துட்டு நீங்கள் வேணா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க பண்ணால் நீங்கள் வந்து இது பண்ணிக்குவீங்க.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். ஆமாம்.
ஓகே ஓகேங்க. கம்பெனி வந்து சென்னை தாங்கண்ணா?
ஆமாங்க, Chennai, Chennai Coimbatore.